நண்பர்களுக்கு வணக்கம். மீன் கடைக்கு வர்ற வாடிக்கையாளர்கிட்ட ஒரு சில மீனுங்களோட பேரை சொல்லி அதோட நன்மைகளை சொல்லி விற்று அதை காசாக்குறதுக்குள்ள கடைக்காரரோட நிலைமை விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பன்னு சொன்னானு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஆயிப்போம். பெரும்பாலான கடைக்காரர்கள் தன்னை நம்பி வர்ற வாடிக்கையாளர்கிட்ட சொல்ற மீனுங்களோட பெயர்களும் மீனுங்களோட சுவையும் பெரும்பாலும் நல்லா தான் இருக்கும். ஆனா வாடிக்கையாளர்கள் இந்த மீனுகளை முன்ன பின்ன வாங்கி சாப்பிட்ட பழக்கம் இல்லாததுனால இந்த மீனுகளை தவிர்க்க பார்ப்பாங்க. அவங்க எப்போதும் வாங்கிட்டு போற மீனுங்களான வஞ்சரம், வாவல், சங்கரா, மத்தி, நெத்திலி, கிழங்கா, வெள்ளைக்கிழங்கா, கொடுவா இந்த மாதிரியான மீன்களை வாங்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படி அதிகப்படியான மக்களால் தவிர்க்கப்படுற ஒரு மீன் அப்படின்னா இந்த கிளாத்தி மீன். இந்த மீனோட சிறப்பு என்ன அப்படின்னா இந்த மீனோட வெளிப்புறத்துல கூட முள்ளு இருக்காது. அந்த மீனோட எந்த பகுதியில் நீங்க கையை வச்சு தேய்ச்சாலும் ஒரு முள்ளு கூட குத்தாது. சில நேரங்கள்ல சில ஆயிரங்கள் செலவு பண்ணி வாங்குற வாவல், வஞ்சர மீன்களோட சுவையை விட இந்த மீனோட சுவை நல்லா இருக்கும் அப்படின்னா வாடிக்கையாளர்கள் ஒத்துக்கிற மனப்பக்குவத்துக்கு வர்றது கிடையாது. முதல் காரணம், வாடிக்கையாளர்கள் இந்த மீனை முன்ன பின்ன பார்த்திருக்க மாட்டாங்க. இரண்டாவது காரணம், பார்த்திருந்தாலும் வாங்கி சாப்பிட்டிருக்க மாட்டாங்க. மூன்றாவது காரணம், இந்த மீனோட கலர். இன்னும் ஒருபடி மேலே போனீங்க அப்படின்னா இந்த மீனோட பொதுவான பெயர் கிளாத்தியா இருந்தாலும் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு பெயர் சொல்றாங்க. சென்னையில இந்த மீனை செருப்பு மீனுன்னு சொல்லி சொல்றாங்க. சில பகுதிகளில் லெதர் ஜாக்கெட்னு சொல்லி சொல்றாங்க. செருப்பு மீனுன்னு சொல்லி வாடிக்கையாளர்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா செருப்பு மீனா இதை எப்படி சாப்பிட்றது அப்படின்ற ஒரு ஐயப்பாடு அவங்க மனசுல வந்துருது. உண்மை என்ன அப்படின்னா இந்த மீனை வாங்கி சாப்பிட்டவங்க கடைகளில் இந்த மீனை பார்த்தாங்க அப்படின்னா வேற மீன்களை தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. இந்த மீன் நல்ல நிலையில இருந்தது அப்படின்னா வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த மீனை தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி எடுக்கும்போது இந்த மீனோட தன்மை உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மீன் உள்ள எப்படி இருக்கு, அந்த சதைப்பகுதி எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்தாலே உங்களுக்கு சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு அல்வா துண்டு மாதிரி இருக்கும். விலைவாசியை பொறுத்த வரையிலுமே அதிகபட்ச விலையே நானூறு ரூபாய் தான் இருக்கும். எப்போதுமே சில ஆயிரம் ரூபாய்களை செலவு பண்ணி வஞ்சிரம், வாவல் மீன்களை வாங்கி சாப்பிட்றதை விட கம்மியான விலையில கிடைக்கக்கூடிய சுவை அதிகமான இந்த மாதிரியான மீன்களையும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க.